கடல் அலையிடம் கேட்டேன், அது சொன்னது நட்பு மனதில் ஆர்ப்பரிக்கும் பேரலைகள் என்று. ஆலமரத்தின் நிழலில் நின்றேன், அது சொன்னது நட்பு உலகெங்கும் பரந்து விரிந்து நிழல் தரும் மேகம் என்று. நிலவிடம் கேட்டேன், அது சொன்னது நட்பு உலகெங்கும் வெளிச்சம் தரும் ரம்மியமான அழகு என்று. ரோஜா மலரிடம் கேட்டேன், அது சொன்னது நட்பு தன் அழகால் அனைவர் மனதையும் கொள்ளை கொள்ளும் அழகோ அழகு பேரழகு என்று. வீசும் காற்றிடம் கேட்டேன், அது சொன்னது நம் இதயம் சுவாசிக்கும் சுவாச காற்றே நட்பு என்று. கொட்டும் அருவியிடம் கேட்டேன், அது சொன்னது நட்பு ஒவ்வொருவரின் மனதிலும் பாய்ந்து செல்லும் நீர் வீழ்ச்சி என்று. இலைகளின் மீது படர்ந்து இருக்கும் பனித்துளியிடம் கேட்டேன், அது சொன்னது தன் மீது நட்பு படர்ந்த எல்லோரும் அழகுதான் என்று. கொட்டும் மழையில் நனைந்தேன், அது சொன்னது நட்பு மனிதனின் மனதை நிரப்பும் அழகு மழை என்று. உருண்டு வரும் நீரோடையிடம் கேட்டேன், அது சொன்னது நட்பு எல்லா பருவங்களிலும் ஓய்வு இல்லாமல் தொடரும் சங்கிலி தொடர் என்றது. கவலைகள் கலைந்தோடும் இடம் நட்பு, சந்தோஷம் என்றும் சங்கமிக்கும் இடம் நட்பு. பகலில் அழகு சூரியன், இரவில் அழகு நிலவு, எப்போதும் அழகு நட்பு. சுட்டாலும் சங்கு தன் வெண்மை நிறத்தை மாற்றாது, அதுபோல் நண்பர்கள் பிரிந்தாலும் நட்பு தன் குணத்தை மாற்றாது. மரத்திற்கு இலை அழகு, இலைக்கு பனித்துளி அழகு. கலைகளில் அழகு கவிதை, கவிதைக்கு அழகு இசை. அரவணைப்பது காதல், அந்த அரவணைப்பையும் அரவணைப்பதே நட்பு நண்பர்கள். விழிகள் மோதி வருவது காதல், கைகள் மோதலில் தொடர்ந்த நட்புகளும் ஏராளம். அறிவுக்கு தந்தை, அன்புக்கு தாய், பாசத்திற்கு உடன் பிறப்புகள், இவைகள் எல்லாம் பாகுபாடின்றி ஒரே இடத்தில் நாம் உணர்ந்தால் அதுதான் நட்பு, அவனே நண்பன் என்றும் உன் உயிர் நண்பனாய்.